தேன்கனிக்கோட்டை அருகே வேன் கவிழ்ந்து 22 பேர் காயம். சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் அனுமதி. கிருஷ்ணகிரி மாவட்டம் குந்துக்கோட்டை அருகே வேன் கவிழ்ந்து 22 பேர் காயமடைந்தனர். ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த வேன் தலைக்குப்புறாக கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. தாண்டயம் கிராமத்தை சேர்ந்த 22 பேரை ஏற்றிக்கொண்டு தேன்கனிக்கோட்டை நோக்கி சென்ற பிக்கப் வாகனம் இன்று அதிகாலையில் குந்துக்கோட்டை கிராமத்தில் மேலகிரி பகுதியில் உள்ள டீக்கடை அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து தலைக்குப்புறமாக கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இதில் பயணம் செய்த 22 பேர் படுகாயமடைந்த நிலையில் அவர்களை 108 ஆம்புலன்ஸ் மூலமாக சிகிச்சைக்காக தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தாண்டயம் கிராமத்தை சேர்ந்த 22 பேருக்கும் தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.